ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா. நாங்குநேரி ஃபோர்வேலேருந்து ஒரு பத்து பன் பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு, பத்து பதினோரு கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டர் உள்ள இருக்கும். பன்னெண்டு கிலோமீட்டர் வராது. இருக்கக்கூடிய இந்த இடத்துல தான் கல்லத்தி அப்படிங்கிற கிராமத்தில் அங்கே இந்த இடம் இருக்குது. மொத்தம் பன்னிரெண்டு ஏக்கர் இருக்குங்க. இதில் ஒரு ஏக்கருடைய விலை பன்னெண்டு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பன்னிரெண்டாயிரம் ரூபா. நிலத்தோட பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து குளம், நிலத்தோட ஒரு சைடு வந்து குளம், குளத்துக்கு பக்கத்துல தான் பாதை. நமக்கு ஊர் பக்கத்துலேயே இருக்குங்க கிராமம். அந்த கிராமத்திலிருந்து ஒரு நூறு மீட்டர் முதல் நூற்றம்பது மீட்டர் மண் ரோடு. அந்த ரோடை வந்து என்ன பாருங்க, இதான் இந்த ரோடு உருவ பார்த்தீங்களா, அதில் கிராமம் இருக்குது. போஸ்ட் பக்கத்தில் வீடுகள் இருக்குது. இந்த இவ்வளவு டிஸ்டன்ஸ் தான், நடந்து வரக்கூடிய தூரம் தான். வந்து இந்த குளத்தோட ஓவர்ஃப்ளோ தண்ணி, மறுகால் தண்ணி போகக்கூடிய ஒரு சின்ன ஒரு அந்த ஓடையாக இல்லை, இந்த தண்ணி அதில் கிராஸ் ஆகும். இது எப்போ அப்படின்னா அந்த தண்ணி வரும்போது மட்டும்தான். அதை கடந்து தான் நம்ம போகிறோம். அப்போ தண்ணி வரும்போது இது எப்படி போகலன்னா, தண்ணி வந்து தண்ணியாக இருக்காது. இந்த மறுகால் தண்ணி எப்படி இருக்கும், அதுவும் எப்போ இந்த மணிமுத்தாறில் தண்ணி வந்து குளங்கள்லாம் ஃபில் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் மட்டும்தான். உள்ளுக்குள்ள ஒரு கிணறு, ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸு, ஒரு சில மரங்களை பார்க்கிங்க இந்த மாதிரி உள்ள நிற்கிது. பக்கத்தில் எல்லாமே நல்ல விவசாயம் நடைபெறுகிறது. தண்ணிக்கு ஒருபோதும் குறைவில்லாத அளவுக்கு வந்து இருக்கு இருக்கக்கூடிய ஒரு இடம். ஒரே ஒரு கையெழுத்து தாங்க தண்ணி. பாருங்க, இந்த கோடை காலத்தில் வெயில் காலத்தில் வந்து இந்த இடம் எவ்வளவு பச்சை பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த தண்ணியில் வந்து இருக்கு மேலே இருக்கு பாருங்க, இது எல்லாமே பாசி தான். காரணம் இதை யூஸ் பண்ணாமல் அப்படியே போட்டிருக்காங்க. ஆனால் தண்ணியுடைய மட்டத்தை பாருங்க, இது மழை காலம் இல்லை, ஆனால் தண்ணி எங்கே இருக்குது பாருங்க, கை கொண்டு தொடக்கூடிய அளவில் நிலப்பரப்புலேருந்து கரெக்டாக ஒரு ஒரு அடி கீழே வந்து தண்ணி இருக்குது. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்ல நீரோட்டம் உள்ள ஒரு இடம். காரணம் பக்கத்தில் குளம், எப்போவுமே தண்ணி இருக்கும். அந்த தாரோட்டில் இருந்து நமக்கு ஒரு நூறு மீட்டர் தான் நம்ம நடந்து வரோம். இந்த நூறு மீட்டருடைய பாதையை நான் உங்களுக்கு காணிச்சேன். இந்த குளம் வந்து ஃபுல் ஆகும்போது மட்டும். இப்போ மணிமுத்தாறு தண்ணி இப்போ தான் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் ரெண்டு மூணு மாதம் தண்ணி வந்து பாருங்க. அந்த நேரம் இந்த தண்ணி வந்து குளங்களுக்கு விவசாயத்துக்காக தான் இதை வந்து ஃபில் பண்ணுவாங்க. அப்படி இந்த குளம் இப்போ ஃபில் பண்ணி போட்டிருக்காங்க. இதில் சில நேரம் மறுகால் வந்துடும், ஓவர்ஃப்ளோ ஆகும். இந்த ஓவர்ஃப்ளோ தண்ணி வந்து இதில் கிராஸ் ஆகும். அந்த நேரம் மட்டும் நமக்கு வந்து அந்த தண்ணியை கிராஸ் பண்ணி போக வேண்டியிருக்கும். ஆனால் அதில் ஒரு பைப்பு போட்டோன்னு வைங்க, அந்த ப்ராப்ளமும் ஒருபோதும் இல்லை. டைரெக்டாக வண்டி நம்ம பார்த்தீங்களா, இதுதான் தண்ணி, ஓடையாக இருக்காது, சும்மா அந்த தண்ணி வரக்கூடிய ஒரு மேடு. நீங்கள் நேரில் பார்க்கும்போது உங்களுக்கே புரிஞ்சிடும். அதில் ஒரு பைப்பை வாங்கி போட்டோம்னா அந்த என்ன மறுகால் வந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. எந்த நிலைமையிலும் எப்படி மழை காலத்தில் வந்து குளம் ஃபுல்லாகி வந்து ஓவர் ஃபுல் ஆனாலும் கூட நமக்கு பிரச்சனை இல்லை. மண் வந்து உங்களுக்கு செம்மண் இருக்கும், வண்டல் மண்ணுமாக ரெண்டு மண் வித்தியாசம் இருக்கும், மிக்ஸ் ஆகிருக்கும். அதில் ஃபீவர் செம்மண் உள்ளது நான் சொல்ல மாட்டேன். ரெண்டு மண் விவசாயத்துக்கு ஏற்ற இடம். Okay, thank you.